KPTV நேயர்களுக்கு வணக்கம். Wishing all a very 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 happy women's day. Happy women's day அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு ஒரு பெண் நட்ட நடு ராத்திரியில் 1 மணிக்கு கூட தைரியமாக சினிமா பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி வராளோ எந்த வித ஆபத்தும் இல்லாமல், அதுதான் ஒரு பெண்ணுக்கு உண்மையான ஒரு ஹாப்பி women's day. என்னைக்கு ஒரு கணவன் தன் மனைவியை மதித்து அவளுடைய விருப்பங்களை பூர்த்தி செஞ்சு அவளை நல்லபடியாக பார்த்துக்கிறாரோ, that is a happy women's day. என்னைக்கு ஒரு தாய் தந்தையர்களை ஒரு பெண் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு அந்த தாய் தந்தையர்கள் அந்த குழந்தைய மனசார ப்ளஸ் பண்ணுறாங்களோ அன்னைக்கு அது ஒரு பெரிய ஹாப்பி women's day. இதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கலையா, ஒன்றும் பரவாயில்ல, I am the greatest, I am a great soul அப்படின்னு நம்மளை நாமே மனசுக்குள்ளே தேர்த்திக்கிட்டு சந்தோஷமாக இருந்தோம்னா அதுவும் suppose to be a very very happy women's day. Happiness அப்படிங்கிறது வெளியில் எங்கேயோ போய் தேடுறதுனால நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஹாப்பினஸ்ஸுங்கிறது நம்ம மனசுக்குள்ளே நம்ம கைக்குள்ளேயே தான் இருக்குது. அஸ்லாங்கஸ் நம்ம பாசிட்டிவ் தாட்ஸோட மற்றவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்களோன்னு அதை பற்றி யோசிக்காமல் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து அவங்களுக்காகவே நம்ம வாழ்க்கையை அர்ப்பணித்து அதனால் நமக்கு ஒன்றும் கிடைக்கலையே நம்ம ஃபீல் பண்ணுறதை விட நீங்கள் உங்களுக்காக நான் எனக்காக வாழ்கிறதே ரொம்பவும் சிறந்த வாழ்க்கைன்னு நான் நினைக்கிறேன். இது எனக்கு அனுபவம் கற்றுக் கொடுத்துச்சு. தியாகத்தை போல் வேறு எதுவுமே சீக்ரெட் கிடையாது. ஆனால் தியாகங்கிறது கூட கடவுள் சொல்லி வளர்த்துருக்காங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கன்னு. அதனால் எப்போவுமே நான் சொல்கிறேன், எவ்வளோ அன்பை நீங்கள் அடுத்தவங்களுக்காக செலுத்தினாலும் அந்த அன்பில் சரி சரியாக, 100க்கு 100ன்னு கூட சொல்வேன், உங்கள் மேலேயும் அந்த அன்பை செலுத்துங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பி உமன்ஸ் டேயாக இருக்கும். உங்களை நீங்கள் நல்லா கவனிக்கணும், உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும், உங்களுக்கு தேவையான மருந்துகளை நீங்கள் சாப்பிடணும், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யணும். சின்னதாக ஒரு கடல்கிட்ட போயிட்டு அந்த கடலால் மேலே நமக்கு நடக்கணும் போல் ஆசையாக இருக்கா, உடனே கிளம்பி ஒரு ஆட்டோவை பிடிச்சி போய்கிட்டே இருங்க. போய் அந்த கடலில் காலை நினச்சி அந்த அலைகளில் நீங்களும் உங்களை மறந்து கொஞ்ச நேரம் நடங்க, இல்லை உட்காருங்க. அந்த சுகமே ஒரு தனி சுகம். இந்த மாதிரி குட்டி குட்டி சுகத்தை கூட மற்றவங்களுக்காக நீங்கள் தியாகம் செய்கிறத நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதை நான் ஏன் ஈஸியாக உங்ககிட்ட என்னால் ஷேர் பண்ண முடியுதுன்னா, பல பேர் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது சொல்கிறாங்க, மேடம் ஒரு சின்ன ஆசை மேடம், ஒரு 2 முழம் பூ வாங்கி தலையில் வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் இன்றைக்கி விற்கிற விலையில் 100 ரூபாய்க்கு பூ வாங்குறதா, வேண்டாப்பா, அந்த 100 ரூபா இருந்தால் ஒரு நாள் காய்கறி வாங்கி வீட்டில் சமைக்கலாமே அப்படின்னு தோணுதுன்னு சொல்கிறாங்க. என்னப்பா பண்ணுறது, வாழ்க்கைங்கிறது ரொம்ப சிரமமாயிடுச்சு. இன்றைக்கி வரவு செலவு ரொம்ப அதிகமாகிடுச்சு. இருந்தாலும் நமக்குன்னு இருக்கிற சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றிக்க தானே வேணும். சரி, 2 முழம் வாங்க முடியலையா, விடுங்க, ஒரு அரை முழமாவது வாங்கி வச்சுக்கோங்க. அது கூட இல்லைன்னா அப்புறம் என்னங்க வாழ்க்கை.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபண்டன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்குமிடம் லேக் வியூ, நம்பர் 414, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை 600123. ஏஆர்கே மித்ராலயா அபண்டன்ஸ் ஹோம். உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
இந்த ஹாப்பி women's day அன்றைக்கி நம்ம எல்லாருமே ஒரு வைராகியத்தை எடுத்துக்கலாம். அப்படி நம்ம வாங்கும்போது அந்த பணத்தினால எத்தனையோ குடும்பங்கள் வந்து ரொம்ப செழிப்பாக வாழலாம், எத்தனையோ குடும்பங்களுக்கு அது உதவியாகலாம். உண்மையிலே சொல்கிறேங்க, ஆக்சுவலாக நம்ம வந்து எவ்வளோ ஹேண்ட்பேக்ஸ் வந்து காஸ்ட்லி ஹேண்ட்பேக்ஸ் வாங்குகிறோம். அதை விட கைவினை பொருளில் ஓலையில் பண்ண ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் எவ்வளவோ அழகாக இருக்குது. அது வந்து விதவிதமாக இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. திருப்பூர்லேயும் கோயம்புத்தூர்லேயும் கண்ணுக்கு அழகாக அவ்வளோ அழகழகாக பண்ணுறாங்க. We can start carrying those handbags. ஏன்னா நம்ம தாங்க ஃபேஷனை கொண்டு வரோம். நம்ம எல்லோரும் யூஸ் பண்ண ஆரம்பித்தா அது ஃபேஷனாக மாறப்போகுது. ஸோ இன்றளவும் சொல்கிறேன், வைர அட்டிகையாக இருக்கட்டும், இல்லை கெம்பு அட்டிகையாக இருக்கட்டும், சாதாரண கவரிங் அட்டிகையாக இருக்கட்டும், அந்த அட்டிகைக்கான அழகே அழகு தான். இப்போ பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லா இடத்துலையும் நிறைய வந்து இமிட்டேஷனாக வந்திருக்கு. பார்க்கவே கண் கொள்ளாமல் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ முந்தி ஒரு காலம் இருந்தது, ஐயோ நம்மளால் வாங்கவே முடியாது, இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக எப்படி வாங்குறதுன்னு. ஆனால் இன்றைக்கி நம்ம ஊர்லேயே தயாரிக்கிறாங்க அவ்வளோ அழகழகான வந்து நகைகள், வளையல்கள், அப்புறம் வந்து இந்த மண்ணிலேயே செஞ்ச டெரகோட்டா ஜுவல்லரி, இதெல்லாம் வந்து எவ்வளோ அழகாயிடுச்சு. இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் வரக்கூடிய நம்ம ஆட்கள் செய்யக்கூடிய கைவினைப் பொருட்கள், இதெல்லாம் நம்ம நல்லா வாங்கலாம். So we should try to help each other அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் நடுவில் யூடியூப் பார்த்துட்டு இருந்தபோது பல பேர்கள் வந்து எப்படி நம்ம வந்து நிறைய மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போட முடியும், நம்ம எப்படி மேற்கொண்டு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. உண்மையிலே சின்ன சின்னதாக நம்மளும் வந்து வீட்டில் நம்மளால் முடிஞ்ச ஒரு குட்டி குட்டி வியாபாரத்தை நம்ம ஆரம்பிச்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி கவர்மெண்ட்டில் வந்து எம்எஸ்சி மூலியமாக நிறைய லேடிஸுக்கு வந்து 2 கோடி வரைக்கும் கடன் கொடுக்குறதா வந்து இந்த ரீசெண்ட் டேக்ஸில் வந்து பேசியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே சின்ன சின்னதாக தையல் தெரிஞ்சவங்க 20 தையல் மிஷினை வாங்கி போட்டு இன்னும் 10 பேருக்கு வேலையும் கொடுத்து நீங்கள் போய் 10 கடைகளை ஏறி இறங்கி, சார் நாங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக ப்ளவுசஸ் எல்லாம் தச்சு தரோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் நல்லியை மீட் பண்ணலாம், போத்தீஸ் மீட் பண்ணலாம், நாயுடு ஹாலுக்கு போகலாம். இப்படி பல கடைகளில் பெண்கள் வந்து தச்சு கொடுத்துட்ருக்காங்க. நான் என் கண்ணால் பார்த்தேன். அந்த மாதிரி கடைகளுக்கெல்லாம் எவ்வளோ ப்ளவுஸ் கொடுத்தாலும் வாங்கிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அங்கே வசதி இருக்குது, இடமும் இருக்குது. ஸோ நீங்கள் வீட்லேயே தச்சு நிறைய பேருக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். இன்றைக்கி ஆன்லைனில் எவ்வளோ பாப்புலர் ஆகிடுச்சு. நீங்கள் ப்ளவுசஸ் தச்சு நீங்கள் வந்து ஆன்லைனில் போடலாம். நீங்கள் வந்து வீட்லேயே வந்து குந்தன் ஜுவல்லரி பண்ணலாம், டெரக்கோட்டா ஜுவல்லரி பண்ணலாம். இன்றைக்கி டேட்டில் பரதநாட்டியம் ட்ரெஸ்ஸும் மடிசாரும் ஏகப்பட்ட அமோகமாக இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்கள் வந்து சின்ன சின்னதாக ஆரம்பித்து நீங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்ய முடியும். இன்ஃபேக்ட் நானே வந்து உங்களுக்கு சொன்னேன், நான் வந்து டாஞ்சூர் பெயிண்டிங் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆசை, எந்த ஒரு டைமுமே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ தஞ்சாவூர் பெயிண்டிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆனால் வாங்க போனால் 50,000ங்கிறாங்க, லட்ச ரூபாங்கிறாங்க. ஆக்சுவலாக அவ்வளோ எக்ஸ்பென்சிவே இல்லைங்க, நம்மளே பண்ணால் ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்கல். ஸோ நீங்களே பண்ண கற்றுக்கிட்டு நீங்கள் 4 பேருக்கு அந்த படத்தை வந்து நீங்கள் விற்கலாம் இல்லையா, ஆன்லைன் மூலயமா நீங்கள் விற்கலாம். இப்படி நீங்கள் சுயமாக சம்பாதிக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வழிகள் இருக்குங்கிறத நல்லா ஆலோசித்து அதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி எடுத்து பண்ணுங்கள். நீங்களும் மிகப்பெரிய ஒரு முதலாளியாக மாறலாம். இந்த உமன்ஸ் டேயில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டியது பெண் குழந்தைங்களை மதிக்கணும். அது ஆம்பளை பசங்க எல்லாருமே பெண் குழந்தைங்களை எப்படி மதிக்கணுங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும். அதே மாதிரி பெண் குழந்தைங்களுக்கும் எப்படி ஆண்கள்கிட்ட வந்து நம்ம பழகணும் அப்படிங்கிறத பிகினிங்லேருந்தே அந்த விதையை வந்து அவங்க மைண்டில் நம்ம போடணும். ஏன்னா இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, ஆணுக்கு நானும் சராசரி, அவர் தம் அடித்தா நானும் தம் அடிக்கிறேன் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு ஃபேஷன் கலையாக மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் அதனுடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த கல்ச்சர் வந்து எவ்வளோ ஒரு ஒரு ராங் கல்ச்சர் அப்படிங்கிறத ஒரு தாயும் தந்தையும் தான் அந்த குழந்தைய கரெக்ட் பண்ணி சொல்லிக் கொடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். குழந்தைங்க நல்லா வளரணும், புத்திசாலியாக இருக்கணும்னா நீங்கள் முதல்ல டிவி பார்க்குறத கம்மி பண்ணணும். ரெண்டாவது, மொபைலை நீங்கள் குழந்தைங்க கையில் கொடுக்கறத நிறுத்தணும். உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குங்க. இன்றைக்கி ஏர்போர்ட்டில் போனாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தாலும் சரி, எல்லா குழந்தைங்க கையிலையும் ஃபோன் இருக்குது. அந்த குழந்தை அந்த ஃபோனை கொடுத்தா தான் சாப்பிடுவேங்குது, இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்குது. பட் அந்த பழக்கத்தை நம்ம தானே அதுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதனால் குழந்தை கையில் ஃபோன் கொடுத்தா அதை நம்மளை தொல்லை பண்ணாமல் சாப்பிடுதுப்பா, எப்படியோ சாப்பிடட்டும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. முதல்ல இருந்தே குழந்தை கையில் அந்த ஃபோனை கொடுக்குற அந்த பழக்கத்தை கொண்டே வராதிங்க. That is very very dangerous for the child, child's brain, child's eyes and also சைல்டுடைய entire சிஸ்டம்க்கே mobile phones வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம்னு நான் நினைக்கிறேன். இந்த ஹாப்பி women's day அன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என் KPTVயில் என்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கக்கூடிய பல சகோதரிகள், பல என்ன சொல்கிறது, சின்னவங்களை குட்டி சகோதரியும் இருக்காங்க, எனக்கு அக்காக்கள் மாதிரியும் இருக்காங்க, அம்மாக்களும் இருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரீசெண்டாக ஒரு கல்யாணத்துக்கு போன போது அங்கே இருந்த லேடிஸ் எல்லாம் ஓடி வந்து என் கையை பிடிச்சிட்டு நாங்கள் kptv பார்க்குறோம், kptv பார்க்குறோன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. So I thank you all, love you all. நீங்கள் கொடுக்குற அன்புக்கு நான் நிஜமாகவே ரொம்ப கடன்பட்டிருக்கேன். Love you all, take care, wishing a very very happy women's day.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.